இன்றைக்கி வானிலை அறிவிப்பு என்னென்னா, நல்ல வெயில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதற்கு மாறாக ஃபுல்லாக ஃபுல் கவர் மிஸ்ட்டு. குறிப்பிட்ட ஏரி சுற்றுச்சாலையெல்லாம் பார்த்தோம், கோக்கர்ஸ் வாக்கெலாம் பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் ஆட்களோட நடமாட்டம் தெரியாத அளவுக்கு அந்த மிஸ்ட் வந்து ஃபுல்லாகவே ஃபார்ம் ஆகிருக்கு. பொதுவாகவே December to January, February, March வரைக்குமே அந்த கிளைமேட் ஆகப்பட்டது பகலில் நல்ல வெயிலாகவும் இரவில் பனி போர்த்தியும் காணப்படும். சமீபத்தில் இந்த ஆண்டு, அதாவது 2024 2025 பிகினிங், ரெண்டு பிகினிங்குமே மிகப்பெரிய கன்ஃபியூஷனில் போயிட்டுருக்கு. எப்படின்னா, winter season, இந்த winter season அனுபவிக்கிறதுக்கு பல்வேறு பகுதியிலேருந்து அயல் நாட்டினர் முதற்கொண்டு மற்ற மாநில மக்கள்லாம் வருவாங்க. நல்ல அதிகமான வெயில், அதையும் ரசிக்கிற மாதிரி இருக்கும். இரவில் இருக்கக்கூடிய அந்த உறை பனி நிகழ்வு குறைஞ்சது ஒரு 15-20 நாளைக்கு மிட் நைட் ஏர்லி மார்னிங்கில் நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்கும். அந்த புல்வெளிகள்லாம் பார்த்தோன்னா, இந்த நிற்கக்கூடிய வாகனங்கள், பைக்கோட சீட் கவர்லாம் பார்த்திங்கன்னா சுரண்டி எடுக்கிற அளவுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீஸ் ஆகி பனி படர்ந்துருக்கும், உறைபனி காணப்படும். ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை, முற்றிலுமாக மாறப்பட்டிருக்கு. எப்படின்னா 3 நாளைக்கு ஒரு கிளைமேட்டுன்னு போகுது. முதல்ல வந்து வெயில் இருக்குது. அடுத்த 3 நாள் பார்த்திங்கன்னா மழை பெய்யுது. மழை பெய்கிறப்ப என்ன ஆகும்னா பனிப்படர்வு ஆட்டோமேட்டிக்காகவே குறைஞ்சிட்டு ஒரு மிதமான ஒரு வானிலைக்கு போயிடும். அந்த மழையாகப்பட்டது பனிப்படர்வை மட்டும் குறைக்காம குளிரோட தாக்கத்தையுமே குறைச்சிடுது. இப்போ ஊட்டியோட கம்பேர் பண்ணோன்னா ஊட்டி வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கிளைமேட் கண்டிஷன், வெதர் கண்டிஷன்லேயே இருக்குன்னு சொல்லலாம். கோடை அப்படி இல்லாமல் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இதோட தாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த விவசாய விளைபொருள்கள் மக்கள் செய்யக்கூடிய இந்த பட்டாணியெல்லாம் நல்லா போடுவாங்க இந்த தடவை. உருளைக்கிழங்கு, பட்டாணி சாகுபடி, இது எல்லாமே அந்த பனியில் தான் நல்லா வரும். பனியில் லைட்டாக ஒரு மிஸ்ட் அடித்த மாதிரி அந்த கிளைமேட்டவே அந்த பட்டாணியோட தோலில் பார்க்கலாம். க்ரீன் பீஸ், பச்சை பட்டாணி, அதோட தோள்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிளி பச்சை நிறமாகவும் வெண்மை பூத்து இருக்கும். அந்த வெண்மை பூத்ததோட அடையாளம் அந்த பனி. இயற்கை வந்து தன்னோட விஷயங்களை அதோட வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிதான் பச்சை பட்டாணியை பார்த்தீங்கன்னா லைட்டாக க்ரீனிஷ் கலராகவும் அது மேலே ஒரு ஒயிட் லேயர் ஃபார்ம் ஆகிருக்கும். இப்போ இந்த வந்து விளைவு நல்லாவே கிடைக்கும்.
அந்த மாதிரி இருக்க ஒரு சூழ்நிலையில் சமீபத்தில் ஒரு மழை பெஞ்சிச்சு ஒரு 2 நாள். இப்போ என்ன ஆகும்னா மழையோட புள்ளி புள்ளியாக அதோட தோல்கள் மாறிடும். தோல் மாறுறப்ப என்ன ஆகும்னா அதோட விலை குறையும். ஆகவே வந்து ஒரு மகசூலை எதிர்பார்த்து அதை உழைத்து செய்யக்கூடிய விவசாயிகள் அந்த பருவம் தவறும்போது, அந்த பருவமாகப்பட்டது தவறும்போது அதோட விளைவுகளை அவங்க பொருளாதார ரீதியில் கண்டிப்பாக ஒரு சிக்கலை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தொடர் மாற்றங்கள் ஏன் நிகழ்ந்துட்டுருக்குன்னு தெரியலை. தொடர்ந்து இந்த வின்டர் சீசன் வந்து ஒரு collapsed winter season அப்படின்னு சொல்லலாம். ஒரு குழப்பமான நிலைக்கு கொண்டு போயிருக்கு. இது என்ன அப்படின்றது ஒரு புரியாத ஒரு புதிராக தான் இருக்குது. ஏன்னா அந்த பருவங்கள் மாறும்போது அது சார்ந்த அனைத்துமே மாறிடுது. டூரிஸ்ட்டை பொறுத்தளவுக்கு வின்டர் சீசன் வரவங்களுக்கு மழை பெய்யுது, மழை காலத்தில் வரவங்களுக்கு வெயில் அடிக்குது, வெயிலில் வரவங்களுக்கு குளிர் அடிக்குது, பனி அடிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. இது ஒட்டுமொத்தமாகவே இந்த குளோபல் வார்மிங் அப்படின்ற செக்டருக்குள்ளே வருமானு தெரியலை. ஏன்னா எங்கேயோ இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அதோட பிரதிபலிப்பு மலை பிரதேசங்களில் அதிகமாக இருக்கும் அப்படின்றது தான் விஷயம். ஸோ இந்த ஒரு விளக்கத்தை இன்றைக்கோட சொல்லிவிட்டு அடுத்து உங்களுக்கு மற்றொரு டாபிக் எடுத்து பேசுவோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.